ஓம் ஷ்மியை நமகா மாலவன் மார்பில் நிற்கும் மங்கள கமல செல்வி மரகத மலரில் மொய்க்கும் மாணிக்க சுரும்பு போன்றாய் நீல மாமேகம் போல நிற்கின்ற திருமாலுந்தன் நேயத்தால் மீசிலிருத்து நிகரில்லா செல்வம் கொண்டான் மாலவன் மீது வைத்த மாயப்பன் விழியிரண்டை மாதுனி என்னிடத்தில் வைத்தனை என்றால் நானும் காலமா கடலில் உந்தன் கருணையால் செல்வம் பெற்று கண்ணிரை வாழ்வு கொள்வேன் கண் வைப்பாய் கமலத்தாயே நீலமாம பார்த்து நிலையில் வண்டு நிற்பதும் பறப்பதும் போய் நின்விழி மயக்கம் கொண்டு கோலமார் நெடுமால் வண்ண குளிர்முகம் தன்னை கண்டு கொஞ்சிடும் பிறகு நானும் கோதையார் குணத்தில் நின்று அந்த இருவிழி சிறிது நேரம் என் வசம் திரும்புமாயின் ஏங்கிய காலம் சென்று ஆலமாமரங்கள் போல அழிவிலா செல்வம் கொண்டு அடியவன் வாழ்வு காண்பேன் அருள் செய்வாய் கமலத்தாயே நற்குடி பிறந்த பெண்கள் நாயகன் தன்னை பார்த்தாலும் நாணத்தால் முகம் புதைத்து நாலில் பாகம் பார்ப்பார் பர்ப்பல நினைத்த போதும் பாதிக்கண் திறந்து மூடி பரம்பரை பெருமை காப்பார் பார் கடல் அமுதேனியும் அர்புத விழிகளாலே அச்சுத முகுந்தன்மேனி அப்படி காண்பதுண்டு ஆனந்தம் கொள்வதுண்டு இப்பொழுது அந்த கண்ணை என்னிடம் திருப்பு தாயே இருமையும் செழித்து வாழ இகத்தினில் அருள்வாய் நீயே மது எனும் பெயரில் வாழ்ந்த மனமிலா அரக்கன் தன்னை மாபெரும் போரில் வென்ற மாலவன் மார்பிலாடும் அதிசய நீலமாலை அண்ணனின் விழிகள் கண்டு அண்ணலும் ஆனந்தம் கொள்வதுண்டு முகத்தினாலே பதுமத்தில் உறையும் செல்வி பார் கடல் மயக்கும் கண்ணை பேர்தெடுத்தின் மேல் வைத்தால் பிழைப்பன்யான் அருள் செய்வாயே பேரருள் ஒருங்கே கொண்ட பிழையில்லா கமலத்தாயே கைடப அரக்கன் தன்னை கடித்த நின் கணவன் மார்பு கார்முகில் முகில் அன்னன் தோன்றி கருணை நீர் பொழியும் காலை மைதவள் மார்பில் வீசும் மயக்குறும் மின்னல் ஒன்று மயக்குவான் திருமால் பின்னர் மகிழ்வனின் விழிதான் என்று செய்தவ பிருகுவம் எங்கள் திருவென வளர்ந்த நங்காய் தினமும் யாம் வணங்கும் கண்ணாய் கொய்த்தெடு விழியை என் மேல் கொண்டு வந்தருள் செய்வாயே கொற்றவர் பணிகள் செய்யும் கோலமார்க்கமலத்தாயே போரின் அரக்கர் கூட்டம் புறம் கண்ட நெடியோன் தன்னை போரின்றி குருதியின்றி புறம் காண துடித்து வந்த மாறனை கமலனங்காய் மங்கையின் விழிகளன்றோ மாலவன் தன்னை வென்ற தேரிய மாறன் உன்னை தேரன கொண்டதாலே திருமலை வேங்கடேசன் திறத்தினை விழியாய் விழியாய்ன்றன் குறு தன்னை என்பால் கொண்டு வந்தால் யான் உய்வேன் கொடுத்தருள் கமலத்தாயே மாந்தற்கு அருள் வேன் என்று மலர் மகள் நினைத்தால் போதும் இந்திர பதவி கூடும் பரம் கொண்டாடும் இணையரு செல்வம் கோடி இல்லத்தின் நடுவில் சேரும் கண்கள் ஜாடையில் பார்த்தால் போதும் தாய் பட்ட கல்லும் தரணியில் தங்கமாகும் எந்த ஓர் பதவி வேண்டேன் எளியன் கருள் செய்வாயே இகத்தினில் செல்வம் தந்து இயக்குவாய் கமலத்தாயே எத்தனை பேர்க்கு கிட்டும் இறையருள் ஆன்ம சாந்தி இகமெனும் கடலில் வீழ்ந்து எவர் பிழைத்தார்கள் நீந்தி தத்துவப்படியேயாவும் தலைமுறை வழியே கிட்டும் தவமெனும் முயற்சியாலே பவவினை தணிந்து போகும் அத்தனை முயற்சி என்ன அண்ணல் கண்ணில் அருள் மழை வந்தால் போதும் முக்தியாகும் இத்தனை சொன்ன பின்னும் இன்னுமா தயக்கம் தாயே இல்லத்தை செல்வமாக்கி இன்னருள் புரிவாய் தாயே நீருண்ட மேக கண்கள் நிழலுண்ட கரிய கூந்தல் நீர் கொண்ட மாந்தர் வீட்டில் நிலை கொண்ட செல்வ பந்தல் சீர்கொண்ட அமுத செல்வி சில்லென்ற காற்று பாய்ந்தால் சேர்கின்ற மேகத்தண்ணீர் சிதருண்டு பாய்வதை போல் கொண்ட பாவமேனும் வினை கொண்ட பாவமேனும் வேய் கொண்ட தோழினாய் உன் விழிகண்டால் தீர்ந்து போகும் தே கொண்டேன் புறவி இல்லை செல்வமாம் புறவியாளே திருவருள் செய்வாய் நீயே கமலத்தாயே ஆக்கலும் அழித்தல் காத்தல் அருள் நிறை இறைவன் சக்தி அன்னவன் தோளில் நீயே அனைத்துமாய் விளங்கும் சக்தி ஆக்கலில் வாணியாவாய் அழித்ததில் திருவாய் நிற்பாய் அழிக்கின்ற வேளை வந்தால் அந்தமில் துர்க்கையாவாய் தீ கொண்ட கருத்து நாதன் சக்தியாக திரிபுரம் ஏழு லோகம் திருவருள் புரிந்து நிற்பாய் வாக்குயர் செல்வி வாடை நீ தென்ற நீயே வளமென இறப்போர்க்கெல்லாம் வந்தருள் புரிகின்றாயே வேதத்தின் விளைவே போற்றி வினை பயன் விளைப்பாய் போற்றி சீத தாமரையே போற்றி செம்மை சேரழகே போற்றி கோதை போற்றி போற்றி குளிர் பண்புடைய நிற்கும் உமையவள் வடிவே போற்றி பாதத்தை கமலம் தாங்க பல்லுயிர் காப்பாய் போற்றி நாதத்து நெடியோன் கொண்ட நங்கை நீ போற்றி போற்றி பாதத்தில் சிரசை வைத்து பணிகின்றேன் போற்றி போற்றி மாதத்தில் ஒரு நாள் கூட மறந்திடாய் போற்றி போற்றி அன்றல்கமலம் போன்ற அழகிய வதனி போற்றி அலை கடல் அமுதமாக அவதரித்தெழுந்தாய் போற்றி குன்றிடா அமுதத்தோடு கூடவே பிறந்தாய் போற்றி குளிர்ந்த மா குடிவந்த குடி உறவே போற்றி மன்றத்து வேங்கடேசன் மனங்கவர் மலரே போற்றி மாயவன் மார்பில் நின்று மயிலென சிரிப்பாய் போற்றி என்றைக்கும் நீங்காதாக இருக்கின்ற திருவே போற்றி எளியவன் வணங்குகின்றேன் இன்னருள் போற்றி போற்றி தாமரை மலரில் நிற்கும் தளிரன்ன திருவே போற்றி தாமரை வதனம் கொண்ட தங்கமாமணியே போற்றி தாமரை கரத்தில் ஏந்தி தவமென நிற்பாய் போற்றி தாமரை கண்ணன் காக்கும் தரணியை காப்பாய் போற்றி தாமரை போலே வந்த தவமுனி தேவர்க்கெல்லாம் தாமரை கைகள் காட்டி தயை செய்யும் திருவே போற்றி தாமரை கண்ணால் செல்வம் தந்தருள் புரிவாய் போற்றி தாழ்மறை நானோ வார்த்தை தர்மமே போற்றி போற்றி பெண்ணென பிறந்தாயேனும் பெரும் கொண்டாய் போற்றி வம்சத்தில் தழுவிடும் கிளியே போற்றி தத்து நீர் குளத்தில் ஆடும் தருணியே லக்ஷ்மி போற்றி சித்திர கொடியே போற்றி செம்மணி நகையே போற்றி ஸ்ரீதரன் திருப்பாதங்கள் சேவை செய்குயிலே போற்றி பத்தினி பெண்டிர் தம்மை பார்வையில் வைப்பாய் போற்றி பக்தரு கருள்வாய் போற்றி பணிந்தனம் போற்றி போற்றி கண்களை பறிக்கும் காட்சி கவிந்தனின் வடிவம் போற்றி கமல பூவதனம் போற்றி கமலமா மாவிழிகள் போற்றி மண்ணிலும் மங்களம் நிறைப்பாய் போற்றி மண்டல இயக்கத்திற்கே மந்திரம் போற்றி வணங்கும் தேவி விந்தையின் மூலம் போற்றி விரிமலர் கண்ணன் தேவன் விரும்பிடும் நகையே போற்றி எண்ணிய படியே உன்னை ஏத்தினேன் போற்றி போற்றி இசைபட வைப்பாய் இலக்குமி போற்றி மை வழி குவள திருவே போற்றி மெய் வழி செவிவாய் நாசி விழைந்திடும் இன்பம் போற்றி விரித்த மேற்புலனுக்கெல்லாம் விளங்காத பொருளே போற்றி கை நிறை செல்வம் யாவும் கடை கண்ணால் அருள்வாய் போற்றி காக்கை கை மலர் உடையாய் போற்றி எல்லாம் தீர்க்கின்ற நெருப்பே போற்றி சிறுமையை பெருமையாக்கும் திருப்பதம் போற்றி போற்றி மோகனன் துணையே போற்றி முழு நில வடிவே போற்றி உலகங்கள் தேடும் முதற் பொருளே போற்றி வைத்த செம்மணி குன்றே போற்றி தீராத போற்றி ஓர்கணம் தொழுதார்கூட ஓடி வந்தளிப்பாய் போற்றி ஊர்ந்தமா மேகவண்ணன் உவப்புற சிரிப்பாய் போற்றி தாள்களில் பணிந்தே நம்மா தன்னருள் தருவாய் போற்றி தலை முதல் பாதம் மட்டும் தாழ்கின்றேன் போற்றி போற்றி கண் பட்டால் மனது பாடும் கார்குழல் குழல் அலையே போற்றி காதல ஓடும் கண்ணால் காசினி அளந்தாய் போற்றி வெண்பட்டால் அழகை மூடும் வியத்தகும் சிலையே போற்றி வெண்மல்லி கைப்பூ വിളയാടും തോളി പോറ്റി പണി പോയേ പാസുരം പഠിപ്പായ് പോറ്റി വിൺമുട്ടും ഞാനം പെട്ട വേദനായകിയേ പോറ്റി വേരു തോളി ശക്തി വരി തരുൾ പോറ്റി പോറ്റി மண்டல திசைகள் தோறும் மதக்கரி குடங்கள் ஏந்தி மங்கைக்கு கங்கை நீர் குடத்தில் மாந்தி தண்டல கூந்தல் ஊற சர்வ மங்கள நீராட்டி தாமரை பூவின் மேலோர் தாமரை பூவை சூட்டி மண்டிய தூய்மை தாய்க்கு மற்றும் ஓர் தூய்மை நல்கி மறுவிழா பழிங்கின் மேனி மாசர துலங்க செய்யும் தேவி அலை கடல் பெண்ணே அருதுயின் கொள்ளும் காலை அடியவன் வணங்குகின்றே பூவினில் உறையும் பூவே பொன்னிடை உறையும் பொன்னே பூஜைக்கே உரியன் பூஜை புரிகின்ற காதல் செல்வி ஏவுமோரு உலகத்துள்ளே இன்மையோன் ஒருவனேதான் இவன் உன்னை இறந்து நிற்க இது ஒரு நியாயம் போதும் தாவு நீர் போல தன்னருள் அலைகள் பொங்கும் சந்திர பிறை பூங்கண்ணி சற்று நீ திரும்பி பார்த்தால் மேவிய வறுமை தீர்ப்பேன் மெல்லிடை பூங்கோதாய் நின் மின்னிடும் விழிகள் காண போற்றி போற்றி தாயே சிரிப்பின் செல்வி மூவிரண்டொன்றாய் வந்த பிரம்மத்தின் முத்தமாக அற்புதம் காட்டி நிற்கும் அழகிய சிற்ப ஜோதி ஆனந்த தெய்வமாதா அரும் பெறல் அன்னை பேரில் இப்பொழுதுரைத்த பாடல் எவர் எங்கு பாடினாலும் இப்புவி உளநாள் மட்டும் இன்பமும் அறிவும் சேரும் நற்பெரும் பேரும் கிட்டும் வளரும் என்றும் நாட்டுக்கே ஒருவராக நாளவர் உயர்வார் உண்மை நாளவர் உயர்வார் உண்மை ஓம்கார் ஜோதி சேனல் புதிதாக ஆரம்பிக்கப்பட்டிருக்கு பக்தி சேனல் அதுவும் கடவுளுடைய அனுகிரகத்தில் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு உங்களுடைய முழு ஆதரவும் இதற்கு கண்டிப்பாக தேவை இதில் வரக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளும் கண்டிப்பாக பஞ்சாகத்தின் அடிப்படையில் வரக்கூடிய விரத நாட்கள் அதனுடைய முக்கியத்துவங்கள் இதெல்லாம் சொல்லப்படக்கூடிய ஒரு சேனலை அமையுங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை ஸோ இந்த சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் பதிவுகள் பிடிக்க பிடிக்க அதனுடைய கமெண்ட்டை உங்களுடைய வியூ என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள் ஒரு லைக் அண்ட் கமெண்ட் கண்டிப்பாக எங்களை ஊக்கப்படுத்தும் மேன்மேலும் முன்னேற்றம் உங்களுடைய முழு ஆதரவுடன் இந்த சேனல் வெற்றி அடையும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இந்த பதிவை கொடுக்குறோம் நன்றி வணக்கம்